Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பச்சை பயிர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் ரெடி பண்ணிடலாம். ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம்புது வீடியோக்குள்ளே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நான் ஊற வைக்கலாம் இல்லை, அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை அப்படியே கூட சேர்க்கலாம், நான் கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அஞ்சு அல்லது நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நாலு விசில் வச்சுக்கலாம். நான் ஊற வைக்காததால் நாலு விசில் வச்சுக்கிறேன். நீங்கள் ஊற வச்சு வச்ச மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு விசில் வச்சாலே போதும், நல்லா வெந்துடும். குக்கரில் இப்போ எடுத்து பார்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. மத்து அல்லது கரண்டி அளவே நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மசிச்சு வச்சுட்டு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டை ஒன்று பாதியமாக தட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பூண்டை தட்டி கூட சேர்க்கலாம், இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா காஞ்ச மிளகா சேர்த்ததால் கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளை கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மிளகாய்த்தூளோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். அந்த குக்கர்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துருக்கேன் நல்லா இருக்காது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டாலே போதும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாலு அல்லது அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வந்தாலே போதும், குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்துடலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.